நூலறிவுகளும் தொடர்கிறது.
இடையூறுக்கு மன்னிக்கணும். கொஞ்ச காலத்துக்கு முன்னால ஒரு பாலம் கட்டுறதுக்காக ஒரு பொறியாளரை நியமிச்சாங்க. அவர் அந்த பாலத்துக்கான டிசைன் பண்ணணும். இப்ப இருக்கிற மாதிரி நவீன தொழில்நுட்பம் இல்லை. அந்த ஊர்ல ஒரு ஓவியரை கூப்பிட்டு இந்த பாலத்தை, இந்த மாதிரி பாலம் இங்க வருது, இந்த அளவு, இதை வரைஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு ஒரு ஓவியரை கூப்பிட்டு சொன்னாங்க. அவர் வரைஞ்சிட்டு வந்தார். பாலம்னா பாலத்தை மட்டும்தான் வரைஞ்சிட்டு வரணும். அங்க ஒரு ஆள் நின்றுட்டு இருக்காரு, தண்ணியெல்லாம் வரைஞ்சிருக்காரு, பாலத்தை சரியா தான் வரைஞ்சிருக்காரு. கொண்டு வந்து கொடுத்தது பொறியாளர் பார்த்துட்டு இது இல்லை, இங்கேயே இங்க ஒரு ஆள் நிற்கிறாரு, இவன் இருக்கக்கூடாது, இங்க நிற்கக்கூடாது அப்படின்னு மாத்தி வரைஞ்சிட்டு வாங்கன்னு சொல்றாரு. போயிட்டு திரும்பி வந்தா பாலம் சரியா இருக்கு, ஆனா கீழே தண்ணி வரைஞ்சிருக்காரு, பசு முட்கள் எல்லாம் அழகா வரைஞ்சிருக்காரு, அந்த ஆள் உட்கார உட்கார்ற மாதிரி வரைஞ்சிட்டு வந்திருக்காரு. நிக்கிறதா நிக்க கூடாதுன்னு தானே சொன்னீங்க, அதனால உட்கார்ற மாதிரி வரைஞ்சிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆள் இருக்கக்கூடாதியா அப்படிங்கிறாரு. போறாரு அந்த ஓவியர், வரைஞ்சிட்டு வர்றாரு. மறுபடியும் ரெண்டு நாள் கழிச்சு பாலம் இருக்கு, அழகா இருக்கு, கீழே தண்ணி ஓடுது, பசு முட்கள் எல்லாம் அழகா இருக்கு, அதையெல்லாம் வரைஞ்சிட்டு ஒரு சிலுவையை வரைஞ்சிருக்காரு. என்ன இது சிலுவை இங்க இருக்கு அப்படின்னா, அந்த ஆளை கொன்னுட்டாங்க, நீங்க இருக்கக்கூடாதுங்க, அந்த அந்த ஆளை கொன்னு புதைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது இதுல இருந்து என்ன தெரியுது? இதுக்கப்புறம் கதை போகுது, அவருக்கு என்ன ஆச்சு, அந்த பொறியாளர் என்ன ஆனாருங்கிறது நமக்கு இங்க தேவையில்லை. ஆனா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஓவியனை நீங்க எதை பண்ண சொன்னாலும் அவன் ஓவியன் தான், அவன் இயற்கை ரசிகன் தான். அவனுடைய கலை வந்துட்டு நீங்க எதை பண்ண சொன்னாலும் அது வெளிப்படும். ஆஹ் எல்லாரும் உண்மையை சொல்ல போனா, வெளிப்படையா சொல்ல போனா, எல்லா வீட்டுக்கு போனாலும் அழுகிறதுக்கு முன்னால் எனக்கு ஒரு கவிதை தோணிடும். ஆஹ் அது கண்ணீருக்கு முன்னால் ஒரு கவிதைக்கு முன்னால் வந்துடுது. அங்க இருக்கிற யாரோ ஒரு குழந்தையோ பார்த்து யாரோ அழுகிறத பார்த்தா கவிதை எழுதணும்னு தோணுது. கவிஞனுக்கு அதுதான் நிலைப்பாடு. அப்படி ஒரு கலைஞன் எதை பண்ணினாலும் அவன் முதல்ல கலைஞன் தான். இந்த கதையை ஏன் இங்க சொல்லி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, கவிஞர் கோலீலாவை பத்தின ஒரு அறிமுகம் இருக்கு இல்லையா, அது அவங்க அவங்க இயங்குகிற துறைகளை பத்தி மாமா சாந்தி செந்தில்குமார் ஒரு பத்து துறைகள் சொன்னாங்க. அவர் கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், எழுத்தாளர், பேச்சாளர், ஆஹ் நிறைய போர் போர் புரிவாங்க, அதுவும் இருக்கு. நிறைய பேர் கூட ஒரு போர் தொடுப்பாங்க, அதுவும் நடக்கும். அதெல்லாம் எது பண்ணினாலும் அடிப்படையில் அவங்க யாரு, அதுதான் இந்த புத்தகம், அதுதான் அவங்களுடைய எல்லா புத்தகமும். அடிப்படையில் அவர் ஒரு சூழலியல் ஆர்வலர், சூழலியல் செயல்பாட்டாளர், காடுகளின் மீதும் மலைகளின் மீதும் பெரும் காதல் கொண்ட ஒரு ஒரு பெண். அதுதான் அவங்களுடைய அடிப்படை அடையாளமா பார்க்கறாங்க. கவிஞராகட்டும், எழுத்தாளராகட்டும், அவர் ஒரு செயற் பொறியாளராகட்டும், அந்த பதவி மிகப்பெரிய பதவி. அவங்க ஒரு பொறியாளருங்கிறது எனக்கு ரொம்ப தாமதமாகத்தான் தெரியும். அதற்கு முன்னால அவரை பத்தி பேசும்போது கவிஞர் சிற்பியா சொன்னாங்க, இது பெரிய பொறுப்பு, இந்த அம்மா எப்படி பாக்குறாங்கன்னு தெரியல, ரெண்டு மாநிலத்துக்கான நதிநீரை பங்கிட்டு கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. அடிக்கடி அதை பத்தி பதிவு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன், கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வளவு தண்ணி கொடுக்கணும்னு டிசைடிங் அத்தாரிட்டியில இவங்க இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பொறுப்பு. அதுக்குதான் அவங்க வந்துட்டு பரம்பிக்குளத்துக்கும் ஆழியாருக்கும் மற்ற இடங்களுக்கும் போறாங்க. தன்னுடைய வேலைகளை மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு செயற்பொறியாளர். கூடவே என்ன பண்றாங்க அப்படின்னா, தான் ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்படிங்கறத அங்கங்க பதிவு பண்ணிட்டே இருப்பாங்க. அம்பேத்கரும் சூழலியலும்ங்கிற ஒரு நூலை கவிஞர் கோ.லீலா எழுதுனதுல எந்த ஒரு வியப்போ வியந்து பார்க்கறதுக்கோ எதுவும் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை சொன்னேன். இந்த கதையை சொல்லும்போது எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வந்தது, மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறக்காத வடிவேலு கதை தான் ஞாபகம் வந்தது. உங்களுக்கும் ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன வேஷம் போ என்னவா போய் நின்னாலும் எப்படா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா, மண்டை மண்டையை மறைச்சு அது மேல இருக்கிற கொண்டையை மறைக்கலையே அப்படின்னு. அம்பேத்கரும் சூழலியலும்ங்கிறதுல அம்பேத்கரை பத்தியும் அம்பேத்கர் எப்படி சூழலியல் பற்றி சிந்திச்சாரு, எப்படியான திட்ட வரைவுகளை கொண்டு வந்தார், எப்படியான சட்டத்திட்டங்களை அவர் உருவாக்குனாருன்னு முழு ரொம்ப ஆதாரபூர்வமாக அனுபவபூர்வமாக ரசித்து எழுதப்பட்ட நூல் இது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையில நான் தேடி பார்த்தேன் இணையத்துல, அம்பேத்கரும் சூழலியலும் பத்தி தமிழ்ல யாராவது எழுதியிருக்காங்களான்னு. நான் தேடின வரைக்கும் எனக்கு கிடைக்கல. யாராவது எழுதியிருக்கலாம் கூட, ஆய்வு பண்ணியிருக்கலாம். ஆனா இது முழுக்க ஒரு ஆய்வு கட்டுரை தான். ஒரு ஆய்வு மாணவியாக மாறி அம்பேத்கரை சூழலியல் நோக்கில பார்க்கப்பட்ட ஒரு கட்டுரை. அம்பேத்கர் யாரு, அவங்க என்ன அப்படிங்கிறத நிறைய மாணவர்களும் நமக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் அவர் அவங்கள பத்தி தெரியாத சில பக்கங்களை அவரை பார்க்காத ஒரு கோணத்துல எழுதப்பட்ட அந்த நூல் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாலே, அந்த கட்டுரைகளுக்கு முன்னாலே அவங்க வந்துட்டு தன்னிகரற்ற பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய சிறப்புகள் அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அம்பேத்கர் தண்ணீருக்காகவும் நீருக்காகவும் சூழலியலுக்காகவும் என்ன செய்தாருன்றது தெரியுதுக்கு முன்னால அம்பேத்கர் யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க, அம்பேத்கருடைய சிறப்பு என்னென்னலாம் சொல்லி இவங்க ஒரு பட்டியல் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு சிறப்புகள் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் அதையும் பகிரணும்னு நினைக்கிறேன். லண்டன் மியூசியம்ல, லண்டன் அருங்காட்சியகத்துல கார்ல் மார்க்ஸோடைய சிலையோட இணைக்கப்பட்டுள்ள ஒரே இந்தியருடைய சிலை யார் அப்படின்னு கேட்டா டாக்டர் அம்பேத்கர் தான். இந்தியாவிலிருந்து அங்க அங்க சிலை அமைக்கப்பட்ட ஒரே ஒரு தலைவர் அப்படின்னு அம்பேத்கர். அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு உலக தலைவர். அவர் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஒரு மாநிலத்துக்கானவர் மட்டுமல்ல, எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு இனத்துக்கான மட்ட மட்டுமல்ல அப்படிங்கறத தான் இங்க சொல்ல வரோம். ஒட்டுமொத்த மனித குலத்துக்கான ஒரு தலைவரா அம்பேத்கரை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சிறப்பை நான் சொல்றதுக்கான காரணம். எல்லாருக்கும் தெரிஞ்ச இன்னொரு செய்தி, பாபா சாஹேபுடைய தனிப்பட்ட நூலகம் வந்துட்டு ராஜ்கீர். அதுல ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் இருக்குது. உலகத்திலேயே ஒரு தனி மனிதன் இத்தனை புத்தகத்தை படிச்சதில்லை, ஒரு தனி மனிதனுடைய நூலகத்துல இத்தனை புத்தகங்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான செய்தி தான் இது. யாருக்கிட்டையுமே இவ்வளவு நூல்கள் இல்லை. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி ஒரு மணி நேரம் படிக்கிறவரா அவர் இருந்தார்.
மூன்று மணி நேரம் தூக்கம், இருபத்தி ஒரு மணி நேரம் வாசிக்கிறவராக படிக்கிறவராக அவர் இருந்தார். அதன் காரணமாகத்தான் அம்பேத்கரை ஒரு மாமேதையாக, அவர் ஒரு வாசகராக, ஒரு நல்லாசானாக நாம் இன்றைக்கும் கருதி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி அவருடைய ஒரு ஐம்பதுக்கும் மேலான சிறப்புகளை சொல்லி தான் கட்டுரை தொகுப்புக்குள்ளேயே இவங்க போறாங்க. கிட்டத்தட்ட பதினாறு கட்டுரைகள் இந்த சிறப்புகளோட சேர்த்து இதில் எழுதியிருக்காங்க. அம்பேத்கரும் சுற்றுச்சூழல் சிந்தனையும், அம்பேத்கருடைய சூழலியல் சிந்தனை என்னவாக இருந்தது அப்படின்னு ஒரு சூழலியல் ஆர்வலராக இவர்களுடைய நோக்கில் அது எழுதப்பட்டிருக்கு. அம்பேத்கரும் காலநிலை மாற்றமும், காலநிலை மாற்றத்தை இன்றைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயமா பேசிட்டு இருக்கிறோம். குளோபல் வார்மிங் வருது, இந்த உலகமெல்லாம் நீர்லயே கூட மூழ்கிரும் போல இருக்கு, நீருக்காக தான் அடிச்சுட்டு சாக போறோம், நீரினாலதான் மூன்றாம் உலக போர் வருது அப்படின்னு இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல இன்றைக்கு நாம பேசிட்டு இருக்கோம். ஆனால் அம்பேத்கர் ஒரு தொலைநோக்கு பார்வையோட அதையும் சிந்திச்சார். இதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அம்பேத்கரும் சூழலியலுங்கிற இந்த ஒரு எளிய கட்டுரை தொகுப்பை வாசிக்கலாம். அம்பேத்கரை முழுசா வாசிக்கணும்னா நம்ம ஆயுள் போதாது, அவ்வளவு இருக்கு அம்பேத்கரை வாசிக்கவும் அம்பேத்கரை புரிந்து கொள்ளவும். ஆனா அவர் அவரை போய் அணுகிறதுக்கான ஒரு எளிய வழியை இந்த நூலை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அம்பேத்கரின் விவசாய பார்வைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை இருக்கு. சுற்றுச்சூழல் மற்றும் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தில் சாதி ஆதிக்கம் எப்படி இருக்கு, ரொம்ப புதுசா இருந்தது இந்த தலைப்பை. சுற்றுச்சூழல்ல சாதி எப்படி என்னவா ஆதிக்கம் செலுத்துச்சு அப்படின்னு அம்பேத்கருடைய பார்வையில் இவங்க எழுதியிருக்காங்க. அம்பேத்கரும் தண்ணீரும் மற்றும் அம்பேத்கரின் நீர்நிலை நினைவுகள்ங்கிறது இந்த தொகுப்புலேயே ரொம்ப முக்கியமான கட்டுரைகளை நான் நான் நினைச்சேன். இந்தியாவின் நீர் கொள்கையில அம்பேத்கருடைய பங்களிப்பு என்ன, நீர் மேலாண்மை குறித்து அவங்க என்ன தொலைநோக்கு பார்வை கொண்டிருந்தாங்க, அப்புறம் பக்ரா அணை திட்டம், சோன் திட்டம், இதுல அம்பேத்கருடைய பங்களிப்பு என்னவாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விரிவா அலசி ஆராய்ந்து எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. நண்பர்களே, இங்க முன்னால நிறைய புத்தகங்கள் விற்பனைக்கு இருக்கு, வாங்குங்கன்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? முதல்லயே என்னுடைய ரெண்டு புத்தகமும் இருக்கு, என்னுடைய ரெண்டு கவிதை தொகுப்பும் அதுல இருக்கு. முடிஞ்சா வாங்குங்கன்னு நான் சொல்ல போறதே இல்லை. அதை நீங்க வாங்காட்டி பரவாயில்ல, நீங்க கொண்டு வந்த பணத்துல அம்பேத்கரும் சூழலியல் புத்தகத்தை அவசியம் வாச வாங்குங்க. ரொம்ப முக்கியமா மாணவர்களுக்கு இது நிச்சயமா பயனுள்ள ஒரு நூலா இருக்கும். அம்பேத்கருக்கு வாழ்நாளில் கிடைத்த அனுபவங்களின் அடிப்படையில் இயற்கை என்பது சாதிகளால் வடிவமைக்கப்பட்டதுன்னு ஒரு வரி இருக்கு. இயற்கையே சாதியால தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இயற்கைக்கு சாதியெல்லாம் தெரியாது. மனித ஆஹ் மனிதர்கள், மற்ற விலங்குகள், எந்த உயிர்களுக்கும் வேறுபாடு தெரியாது. ஆனா அம்பேத்கருடைய பார்வையில இயற்கையே சாதியால தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரி இருக்கு. அதை நிறுவுற மாதிரியான சில காரணிகளை இவங்க அடுக்கியிருக்காங்க. அது போக இன்னொரு வரி ரொம்ப முக்கியமான வரியா இருக்கு. தண்ணீருக்கு திட்டவட்டமான சாதி இருந்தது அப்படின்னா, தண்ணீருக்கு திட்டவட்டமான ஒரு சாதி இருக்கு, ஒரு தலித் தொட்டவுடன் அது மாசுபட்டதாக மாறியது அப்படின்னு ஒரு வரி.
தண்ணீருக்கு சாதி தண்ணீர் உருவாக்குறது மனிதன் தான் உருவாக்கி வச்சான் அப்படிங்கிற வரிதான். இந்த வரியிலிருந்து கடந்தே போக முடியல. தண்ணீருக்கு திட்டவட்டமா ஒரு சாதி இருக்குங்க. நீங்க நல்ல தண்ணி, கெட்ட தண்ணி, உப்பு தண்ணி அப்படின்னு பாக்குறதை தாண்டி அது இந்த சாதிக்கான தண்ணி, இந்த சாதிக்காரங்க மட்டும் குடிக்கக்கூடிய தண்ணி, இந்த சாதிக்காரங்க அந்த தண்ணி பக்கம் போகக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு சாதி இருக்கு. அது ஒரு தலித் தொட்ட உடனே அதோடைய புனிதத்தன்மையை இழந்து மாசு ஏறிடுது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அடக்குமுறை. அதை நாம இப்ப சமகாலத்து வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறது வேதனை. இந்த மாதிரியான ஒரு வேறுபாடுகள் இருக்கக்கூடாதுன்னு தான் அம்பேத்கர் உட்பட எல்லா தலைவர்களும் போராடுறாங்க. ஆனா இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்கிறோம், கணிப்பொறி யுகத்துல இருக்கிறோம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறோம், அதன் மூலமாக பல்வேறு சாதனைகளை நிகழ்த்திட்டோம். நிலவுக்கும் செவ்வாய்க்கும் சென்று வரக்கூடிய அளவுக்கு நமக்கு அறிவு பெருகிருச்சு. ஆனாலும் நம் மனித மனங்களில் கொஞ்சம் மலம் இருக்கு. உடலில் மனதில் இருக்கும் மலம். அந்த மலத்தை தான் கொண்டு போய் நீர்நிலைகள்ல கலக்கிறாங்க, மற்றவர்கள் குடிக்கிற தண்ணீர்ல கலக்கிறாங்க. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற மலத்தை பத்தி வைரமுத்து ஒரு கவிதையில சொல்லியிருப்பார், நீ எவ்வளவுதான் ஆஹ் சுத்தமா இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய வயிற்றிலும் ஒரு அவுன்ஸ் மலம் இருக்கு அப்படின்னு சொல்லி வைரமுத்து சொல்லுவார். அதை நான் இப்படி யோசிச்சு பாக்குறேன், எல்லா மனிதனுடைய மனதிலும் ஒரு அவுன்ஸ் மலம் இருக்கிறது. அது சாதியாக, மதமாக, இன்னும் பல வன்மமாக வெறிகொண்டு அவனை சிந்திக்க வைக்குது. அதையெல்லாம் உடைக்கிறது தான் அம்பேத்கர் உட்பட எல்லா சிந்தனையாளர்களுடைய வேலையும், புத்தகங்கள் செய்யற மிக முக்கியமான பணியும் அதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் இந்த புத்தகத்துல இந்த மாதிரியான வேறுபாடுகளை களைவதுதான் மிக முக்கியமான கட்டுரை தலைப்புகளாக இருக்கு. இந்தியாவில் சாதிக்கும் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்துக்கும் உள்ள தொடர்பை ஆராய வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே தொற்று நோய்கள் மற்றும் பிற தீங்குகளை விளைவிக்கும் முகவர்களிடமிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு நிலையான வளர்ச்சி இலக்குகளுக்கு ஏற்ப சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தை பராமரித்தல் மற்றும் மேம்படுத்துதல் தேவைப்படுகிறதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. நீங்க மனிதர்களை மாத்தினா மட்டும் பத்தாது, இயற்கையவே மறுசீரமைப்பு பண்ணணும், இயற்கையவே மாற்றி வடிவமைக்கணும். இங்க இருக்கிற நில நிலங்களை, வீடுகளை, காடுகளை, மலைகளை எல்லாத்தையும் சாதியற்றதா மாற்றணும். வெறும் மனிதர்கள் மனிதர் குடியிருக்கிற ஒரு சில குடியிருப்புகளை மட்டும் சமத்துவபுரம்னு மாத்தினா மட்டும் பத்தாது. அங்கிருந்துட்டு நீ குளக்கொட்டைக்கு வரக்கூடாது, நீ சமத்துவபுரத்திலேயே குடியிரு, எங்க குளத்துல வந்து தண்ணி நோக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் நம்ம இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அதுதான் இந்த நூலுடைய இந்த நூல் நிறுவ விரும்புகிற ஒரு ஒன்று. ஏன் அம்பேத்கரும் சூழலியலுங்கிற தலைப்பில் இவங்க ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா, அம்பேத்கரும் சூழலியலும் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, இரண்டு பேரும் எந்த நிலையில இருந்து பேசுறாங்க அப்படின்னா, இந்த சூழல் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. இங்க யாரும் உயர்வில்லை, தாழ்வில்லை, யாரும் பெரியவர்கள் இல்லை, சிறியவர்கள் இல்லை, யாவும் சமம், யாவும் பொது. அதுதான் இங்க சொல்லக்கூடிய செய்தி. அம்பேத்கரும் தண்ணீருங்கிற கட்டுரையை வாசிக்கும் போதும் அம்பேத்கரின் நீரலை நினைவுகளை வாசிக்கும் போதும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அம்பேத்கரும் அவருடைய சகோதரரும் சின்ன வயசுல தன்னுடைய தந்தையை பார்க்க ஊருக்கு போறாங்க வெளியூர்ல இருந்து.
வாகனத்தை விட்டு இறங்கி ரொம்ப அழகான உடையோட ரயில் ரயில் நிலையத்துல வந்து இறங்குனதையும் இவங்களுக்கு எப்படி போறதுன்னு தெரியல. அங்க இருக்கிற ரயில்வே துறை அதிகாரி ஒருத்தர் உங்களுக்கு ஒரு வண்டி அமைச்சு கொடுக்குறேன் போங்க அப்படின்னு மாட்டு வண்டியில் ஒருத்தர் ஏற்றி அனுப்புறாங்க. ரெண்டு பேரும் அழகான உடையை அணிஞ்சிருக்காங்க. படிக்கிறவங்க இல்லையா, படிச்சவங்க இல்லையா, சிறுவர்கள் தான், ஆனா படிக்கிறவங்க இல்லையா, நல்லா உடையோட அந்த வண்டியில் ஏறி போறாங்க. மாட்டு வண்டிக்காரர் கதை பேசிக்கிட்டே போயிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சது இவங்க ரெண்டு பேரும் தலித் மாணவர்கள், தலித் சிறுவர்கள் அப்படின்னு. எப்போ அவங்களுக்கு தெரிஞ்சதோ அப்பவே மாட்டை கழட்டி விட்டுட்டாரு. வண்டியோட இவங்க போய் குப்பை தொட்டியில விழுகிற மாதிரி பண்ணிட்டார். குப்பை தொட்டியில விழுகிறார். அவ்வளவு அழகான உடையும் அழுக்கான உடையாக மாறுது. அந்த சூழல்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப சின்ன மனிதனாக அம்பேத்கர் தன்னை உணர்கிறார். நான் என்ன படிச்சு என்ன பிரயோஜனம், என்ன வளர்ந்து என்ன பிரயோஜனம், நான் இந்த அடிப்படையில் தான் மனிதனாக பார்க்கப்படுகிறேனா அப்படின்னு உணர்றாங்க. நேற்று ஒரு கல்லூரியில பேசும்போது சுடர்விழி அவர்கள் ஒன்று சொன்னாங்க, ஒரு செய்தியை இந்த புத்தகத்தை பத்தி தான் பேசிட்டு வந்தோம். இதுல நான் என்ன படிச்சேன்னு பகிர்ந்துட்டு வந்து அவங்க சொன்னாங்க, அம்பேத்கரை ஒடுக்கலை அப்படின்னா, அடக்கலை அப்படின்னா ஒரே டிகிரியோட மனுஷன் வேற ஏதாவது வேலையை கூட பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முப்பத்தி எட்டு டிகிரி அந்த மனுஷன் ஏன் படிக்கணும்? ஏன் இவ்வளவு பெரிய சட்ட வரைவை உருவாக்குற அளவுக்கு மிகப்பெரிய தலைவனாகணுங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. தண்ணீர் ஆத்துல தான் பாட்டுக்கு தான் ஓடிட்டு இருக்கும். நீங்க ஒரு அணையை கட்டி தேக்குங்க, அதுக்கப்புறம் அதை திறந்து விட்டீங்கன்னா அதனுடைய வேகம் இருக்கு இல்லையா, எல்லாத்தையும் அழிச்சிட்டு போற மாதிரி வேகம் இருக்கும். அப்படி அடைச்சு வச்சு அடக்கு அடக்குமுறைக்கு உட்படுத்துறதுனால அம்பேத்கருடைய வேகம் அப்படிங்கிறது உலகளாவிய வேகமா மாறிடுச்சு. அவ்வளவு ஆக்ரோஷமாக அவர் இந்த உலகை எதிர்கொண்டார், அவ்வளவு ஆக்ரோஷமாக சாதிகளை எதிர்கொண்டார், இந்து மதத்தை அவ்வளவு ஆக்ரோஷமாக அவர் எதிர்கொண்டார். அதனால்தான் ஆயிரக்கணக்கான மனிதர்களோடு நண்பர்களோடு சேர்ந்து அவர் புத்தத்தை தழுவினார். இந்து மதத்தை எதிர்த்து புத்தத்தை தழுவினார். அதற்கான வரலாற்று குறிப்புகளும் இதில் இருக்கு. அம்பேத்கரை ஒரு தொலைநோக்கு பார்வையோட, ஒரு பருந்து பார்வையோட நீங்க பார்க்கணும், சூழலியல் நோக்கோட பார்க்கணும்னா நிச்சயமா கட்டாயமா இந்த புத்தகத்தை நீங்க வாசிக்கணும். இந்த புத்தகத்துல நான் நிறைய குறிச்சு வச்சிருக்கேன், படிச்சு வச்சிருக்கேன். ஆனா இதற்கு மேல இதை அறிமுகம் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, எந்த இடத்துலையும் உடைந்து போவதற்கான சாத்தியக்கூறுகள், நம்ம உடைஞ்சு நொறுங்கி போறது. இது வரைக்கும் நான் பேசுனது, இது வரைக்கும் நான் பேசாத பேச்சுதான். மனதில் மலம் இருக்குன்னால நான் ஒரு நாளும் கவிதைகள் எழுதுனதில்லை. மனதுல மலம் இருக்குன்னா எந்த மேடையிலும் நான் பேசுனதில்லை. ஆனா இந்த புத்தகம் என்னை பேச வச்சிருச்சு. இதற்கு முன்னால் நிறைய வன்கொடுமைகளை, சாதிய வெளிப்பாடுகளை எல்லாம் பார்த்து இன்னைக்கு காலையில கூட கோவை சசிகுமார் அவர்கள் உள்ள வந்ததே ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொன்னாரு. ஒரு தலித் மா மாணவர், அது தலித்தை கூட விடுங்க, ஒரு மாணவன் சக மாணவிய அவங்க ஊர்லயே வன்புணர்வு செஞ்சுட்டாங்க. ஆஹ் மாணவ மாணவன் இல்லை, ம் வேற யாரும். இந்த இந்த மாதத்துல மட்டுமே ஐந்து நிகழ்வுகள் செய்தித்தாள்கள்ல வந்திருக்கு. செய்தித்தாள்கள்ல வராம எத்தனையோ இருக்கு.
எப்படி அடக்கு ஒடுக்குமுறைக்கு ஒரு இனமும் பெண்களும் ஆட்படுகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா. நம்ம எவ்வளவு தூரம் நான் முதல்ல சொன்ன மாதிரி வளர்ந்துட்டே போனாலும் மனித மனங்கள் இன்னும் இன்னும் அழுக்கும் அபாயமும் சேர்ந்த ஒரு கிடங்காக மாறிக்கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் களைய வேண்டும்னா இந்த மாதிரி புத்தகங்கள் தமிழ்ல வரணும். இந்த மாதிரி புத்தகங்களை நம்ம வாசிக்கணும், அது ரொம்ப முக்கியம். என்னுடைய அறிமுகத்தை இத்தோட நிறுத்திக்கிற நேரத்தை கருதி, ஆனால் இதை பேசுவதற்கு ஒரு நாள் வேண்டும். அம்பேத்கரை பேசுவதற்கு, இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கும் ஒரு நாள் வேண்டும். நண்பர்களே, இந்த புத்தகத்தை வாங்குங்க, வாசிங்க. அம்பேத்கரும் தண்ணீருங்கிற தலைப்பில் இவங்க எழுதியிருக்காங்க. இந்த ஆண்டினுடைய மிக முக்கியமான செய்தி, இந்த ஆண்டின் உலக தண்ணீர் தினத்தின் மைய கருத்து என்ன தெரியுமா? அமைதிக்கான தண்ணீர், வாட்டர் ஃபார் பீஸ். தண்ணீர் அமைதியை தர வல்லதும் அமைதியை குலைக்கக்கூடியதும் அதுவேதான் அப்படிங்கிறாங்க. அமைதியை தர்றதும் தண்ணீர் தான், அமைதியை குளிக்க குலைக்கிறதும் தண்ணீர் தான், வாழ வைப்பதும் சரி சாக வைக்கிறதும் தண்ணீர் தான் அப்படிங்கிறாங்க. அமைதிக்கான தண்ணீரை குறித்து இதற்கு முன்பு யார் யோசித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் ரொம்ப ஆச்சரியமும் பெருமையும் ஒரு சேர ஒலித்த ஒரு பெயர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அப்படிங்கிறாங்க. தண்ணீர்னால் அமைதி உருவாகும், தண்ணீர் அமைதியை குலைக்கும் அப்படின்னு அம்பேத்கர்ன்ற ஒரு மாபெரும் தலைவர் தான் முதன் முதல்ல சிந்திச்சிருக்காரு. இன்றைக்கு வருதான் வரைக்கும் அவர் தான் அந்த சிந்தனையில் உச்சமாக இருக்கிறார். தண்ணீரை அனைவருக்கும் சமத்துவமாகவும் சமமாகவும் பங்கீடு செய்வதே நீர் நிதி, அதுவே அமைதிக்கான நீர் என்று உணர்ந்தவர் டாக்டர் அம்பேத்கர். எல்லாருக்கும் சமமா பிரிக்கணும் தண்ணிய. இது நம்ம இங்க இருந்துட்டு பொள்ளாச்சியில இருந்துட்டு ஆழியாறு ஆற்றங்கரையில இருந்துட்டு நம்ம பேசும்போது அதனுடைய வழி நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு நீர்னால எந்த பிரச்சனையும் இந்த பக்கம் வந்ததே இல்லை. ஆனா இன்றைக்கும் ஒரு துளி நீருக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற உயிரினங்கள், மனிதர்கள் வாழ்கிற பூமி, ஒரு துளி நீரையும் தன்னுடைய தோட்டத்துக்குள்ள வச்சுட்டு தரமாட்டேன்னு மறுக்கிற மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பூமி, தன்னுடைய சக சகல அதிகாரங்களோடு நீர் உட்பட எல்லா வளங்களையும் சொந்தமாக்கி கொண்டிருக்கிற மனிதர்கள் வாழ்கின்ற ஒரு பூமி. இங்க உட்கார்ந்துட்டு நம்ம இதை பேசணும், நிறைய வாசிக்கணும். இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி வாசிங்க. இது குறித்து நம்ம நிறைய உரையாடுவோம். வாய்ப்பு நன்றி.